இரத்தத்தை அதிகரிக்க செய்யும் மூலிகையில் அமுக்கரா சிறந்த இடத்தை பெற்றிருக்கிறது. அமுக்கரா இரத்தத்தை அதிகப்படுத்துவதற்கான காரணம் அந்த செடியில் உள்ள இயற்கை வேதிப்பொருட்கள். இவை எலும்பு மஜ்ஜையை தூண்டி புதிய இரத்த அணுக்களை உருவாக்குகிறது. ஹீமோகுளோபின் அளவை உயர்த்தி இரத்த சோகையை குறைக்கிறது. இரத்தத்தில் ஆக்சிஜனை சுமக்கும் திறனை அதிகரிக்க செய்கிறது. இதனால் சோர்வு, தலைச்சுற்றல், உடல் பலவீனம் போன்றவற்றை குறைக்கிறது. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் வரும் இரத்த குறைபாட்டையும், குழந்தைகள் மற்றும் முதியவர்களின் இரத்த குறைபாட்டையும் சரி செய்ய உதவுகிறது. அமுக்கரா எடுத்துக்கொண்டால் இரத்த சிவப்பணுக்கள் அதிகரிக்கிறது. மேலும் இரும்பு சத்து உடலில் நன்றாக உறிஞ்சப்பட உதவுகிறது. மன அழுத்தத்தை குறைத்து இரத்த உற்பத்தியை சீராக வைத்துக்கொள்ளும் தன்மை இதில் உள்ளது. இரத்த குறைபாட்டால் அடிக்கடி சோர்வு, முகம் வெண்மை, தலைச்சுற்றல், திணறல், கவனக்குறைவு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இவற்றையெல்லாம் இயற்கையாக சரி செய்யும் ஒரு மூலிகை தான் அமுக்கரா. அமுக்கராவை பல வழிகளில் எடுத்துக்கொள்ளலாம். பொடியாக அரைத்து பால் அல்லது வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். கஷாயம் வடிவிலும் எடுத்துக்கொள்ளலாம். மாத்திரை வடிவிலும் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுத்துக்கொள்வது நல்லது. அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் உடல் சக்தியையும் உயர்த்துகிறது. அழுத்தம் மற்றும் கவலையை குறைக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தசைகளை வலிமை பெற செய்கிறது மற்றும் முதுமையை தடுக்கிறது. குறைபாடு, சோர்வு போன்ற பிரச்சனைக்கு அமுக்கரா ஒரு இயற்கையான சிறந்த தீர்வு. ஆனால் இதை பயன்படுத்துவதற்கு முன் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. வேர்வை போன்ற வாசனை என்று பொருள்படும். பழைய கால சித்தர்கள் இதை சாப்பிட்டால் குதிரை போல வலிமை பெறும் என்று நம்பினார்கள்.